Pachai Vannangal என்ன பார்க்க போகிறோம்னா இந்த பேஸ்கெட்டோட அளவுகள் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கீழ் பண்ண கிட் பண்ணிங்கன்னா அளவுன்னு வரும், அதையும் கிட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வரும். வாங்க இதோட அளவுகள் பார்க்கலாம். இது வந்து நான் டபுள் கலர் எடுத்திருக்கேன். இது வந்து கிராஸ் not கூட கிரே கலருமா ஆரஞ்சு கலரும் எடுத்திருக்கேன். ஆனால் பார்த்தீங்கன்னா எல்லோ கலர் மாதிரி தெரியுது. சரி வாங்க, பதினாறு ஒயர் எடுத்துக்கோங்க. அஞ்சரை அடியில் பதினாறு ஒயரு. அகலம் வந்து பார்த்திங்கன்னா எட்டு லைன் எடுத்திருக்கேங்க. அப்புறம் ஆரஞ்சு கலரை வந்து நாலு நாளாக டிவைட் பண்ணி ஜாயின் பண்ணியிருக்கிறேன். ஹைட் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிற ஹைட்டில் வந்து எனக்கு வந்து ஆரஞ்சு கலர் நம்ம ஜாயின் பண்ணியிருக்கோம்ல, அதில் வந்து நாலு நாட் வந்துருக்குது. நீங்கள் இருக்கிற ஹைட் போட்டிங்கன்னா இன்னும் ஹைட் வர வாய்ப்பு இருக்குது. அப்புறம் வந்து நான் வந்து கிராஸ் நாட்னால் ஒரு ஒரு பாக்ஸாக ஜாயிண்ட் ஆகிற மாதிரி பார்த்துருக்கேன். அப்போ தான் கொஞ்சம் அழகாக இருக்கும்னு சொல்லிவிட்டு நான் அந்த மாதிரி உள்ளே சொருகி விட்டுருக்கேன். உள்ளே வந்து ஈக்கங்குத்தி சொருகுனால கொஞ்சம் நல்லா அகலமாகவே தெரியுது. நீங்களும் இது மாதிரி ஈக்கங்குத்தி சொருகுங்க, நல்லா கூட இன்னமும் ஸ்ட்ராங்காக இருக்கும். கைப்பிடி என்ன அளவுகள் பார்த்தீங்கன்னா நாலரை அடியில் மூணு ஒயர் எடுத்துக்கோங்க. நான் முறுக்கு கைப்பிடி தான் போட்டிருக்கேன். உள் ஒயர் கொடுக்கல. உள் ஒயர் கொடுத்தா இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்கும். நான் வந்து இந்த கூடைக்கு இந்த அளவுகள் கரெக்டாக இருந்துச்சு. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கெலாம் இது மாதிரி ஷேர் பண்ணுங்கள். மித்தவங்களுக்கும் இது நிறைய பேர்த்துக்கு யூஸ் ஆகும். சில நாட்களாகவே என்னால் வீடியோ போட முடியல. இனிமேல் நான் வந்து கன்டினியூஸாக போட நினைக்கிறேன். சரி, உங்களுக்கு எந்த மாதிரி கூடைகள் வேணுங்கிற கமெண்டில் சொல்லுங்கள். இது மாதிரி கூடைகள் வேணும்னாலும் நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கான்டாக்ட் பண்ணி ஃபுல் டீட்டெயிலும் கேட்டுக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணிடுங்க. அப்போ தான் இன்னும் இந்த வீடியோ நிறைய பேர்த்துக்கு போய் சேரும்.